வணக்கம் மக்களே, யாரெல்லாம் ரேஷன் அட்டை வைத்திருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் மகிழ்ச்சி தரும் வகையில் இரண்டு முக்கிய அறிவிப்புகள் வெளியாயிருக்கு. அது என்ன அறிவிப்புகள் அப்படிங்கிற முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். இதுதான் முதன்முறையாக நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திண்டுக்கல் மாவட்டத்தில் மாநில அளவிலான உணவு திருவிழா நடைபெற்றது. இந்த திருவிழாவில் தமிழக அமைச்சர்கள் மூன்று பேர் பங்கேற்றிருந்தனர். அப்போது சிறுதானிய உணவுகளின் முக்கியத்துவத்தை எடுத்துரைத்த அமைச்சர்கள் ரேஷனில் வழங்கப்படும் அரிசிக்கு பதிலாக சிறுதானியம் ஒன்றை வழங்குவது குறித்த யோசனையையும் வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். தமிழக ரேஷன் கடைகளில் ரேஷன் கார்டுதாரர்களுக்கு இலவசமாகவும் மலிவு விலையிலும் அரிசி, கோதுமை உள்ளிட்ட பொருட்கள் விநியோகிக்கப்பட்டு வருகின்றன. இந்த பொருட்களுடன் சேர்த்து கூடுதலாக கேழ்விறகு வழங்க முடிவு செய்யப்பட்டது. எனவே முதல் கட்டமாக நீலகிரி, தர்மபுரி மாவட்டங்களில் உள்ள ரேஷன் கடைகளில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு இரண்டு கிலோ கேழ்வரகு இலவசமாக வழங்கப்படுகிறது. இதற்காக தமிழக விவசாயிகளிடமிருந்து கடந்த நவம்பர் முதல் ஜனவரி வரை பதினேழாயிரம் டன் கேழ்விறகு கொள்முதல் செய்து தர வாணிப கழகத்திற்கு மத்திய உணவுத்துறை அனுமதி அளித்துள்ளதாகவும், கேழ்வரகு அதிகம் விளையும் தர்மபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், ஈரோடு ஆகிய மாவட்டங்களில் அடுத்த மாதம் முதல் நேரடி கொள்முதல் நிலையங்களை துவக்கி கேழ்வரகு கொள்முதல் செய்யப்பட உள்ளதாகவும் நான்கு மாதங்களுக்கு முன்பே செய்திகள் வெளியாகியிருந்தன. இந்நிலையில் அது குறித்த முக்கிய தகவல் ஒன்று வெளியாகியிருக்கிறது. திண்டுக்கல் மாவட்டத்தில் மாநில அளவிலான உணவு திருவிழாவில் தமிழக அமைச்சர்கள் சக்கரபாணி, அமைச்சர் பெரியசாமி, பெரிய கருப்பன் பங்கேற்றிருந்தனர். இந்த திருவிழாவில் அப்போது உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி பேசும்போது சிறுதானிய உணவுகளின் முக்கியத்துவத்தை எடுத்துரைத்தார். பொது விநியோக திட்டத்தின் கீழ் தற்போது நீலகிரி மற்றும் தர்மபுரி மாவட்டங்களில் அரிசிக்கு பதிலாக கேழ்விறகு வழங்கப்பட்டு வருகிறது. பரிசோதனை அடிப்படையில் இந்த திட்டத்தை செயல்படுத்தி வரும் தமிழ்நாடு அரசு மக்களின் ஆரோக்கியத்தையும் உணவுப் பொருளையும் கருத்தில் கொண்டு விரைவில் தமிழ்நாடு முழுவதும் இந்த திட்டத்தை விரிவுபடுத்த திட்டமிட்டுள்ளது. சிறுதானிய உணவுகளை ஊக்குவிக்கும் வகையில் ரேஷன் கடைகள் மூலம் சிறுதானியங்களை விற்பனை செய்யவும் தமிழ்நாடு அரசு பரிசீலித்து வருகிறது. முதல்வர் ஸ்டாலின் பொறுப்பேற்ற பின்பு தமிழகத்தில் சிறுதானியங்கள் பயன்பாடு ஊக்குவிக்கப்படுகிறது. சிறுதானிய உணவு வகைகள் பயன்பாட்டை ஊக்கப்படுத்த வேண்டும் என்பதற்காக தர்மபுரி மற்றும் நீலகிரி மாவட்டங்களில் அரிசிக்கு பதிலாக இரண்டு கிலோ கேழ்வரகு வழங்க வேண்டும் என்று முடிவு செய்து தற்போது வழங்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக எதிர்வரும் காலங்களில் அரிசிக்கு பதிலாக சிறுதானியங்களை அதிகமாக உட்கொண்டால் உடல் ஆரோக்கியமாக வாழலாம். சிறுதானியங்களை பொதுமக்கள் பயன்படுத்த வேண்டும் என்ற வகையில் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. முதல்வர் ஸ்டாலின் பொறுப்பேற்ற பிறகு தமிழகத்தில் இரண்டு கோடியே இருபத்தி ஒரு லட்சம் ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் பொது விநியோக திட்டத்தினை சிறப்பாக செயல்படுத்த வேண்டும் என்பதற்காக பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார்.
தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், ஈரோடு போன்ற மாவட்டங்களில் உள்ள விவசாயிகளிடமிருந்து ராகி நேரடி கொள்முதல் செய்யப்படுகிறது. இதனால் இம்மாவட்டங்களில் உள்ள விவசாயிகள் பயனடைந்துள்ளனர் என்றார். தொடர்ந்து அமைச்சர் பெரியசாமி பேசும்போது, சிறுதானிய உணவு வகைகள் பயன்பாட்டை தூண்டுவதற்காக மாநிலம் முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் கடந்த இரண்டு வருடங்களாகவே பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. பள்ளி குழந்தைகளுக்காக காலை உணவு திட்டம், உயர்கல்வி பயிலும் மாணவ மாணவிகளுக்கு மாதம் ரூபாய் ஆயிரம் வழங்கும் புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம் என பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி இந்தியாவிலேயே தலைச்சிறந்த முதலமைச்சராக திகழ்கிறார். தொழில் வளர்ச்சியில் தமிழ்நாடு சிறந்த மாநிலமாக திகழ்கிறது. தமிழ்நாட்டில் தொழில் தொடங்கிட வெளிநாட்டு தொழில் நிறுவனங்கள் ஆர்வத்துடன் முன்வருகின்றன. அனைத்து மாவட்டங்களிலும் சிப்காட் கொண்டு வர பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. சிறுதானிய உணவு வகைகள் மற்றும் அதன் பயன்களை அறிந்து தொடர்ந்து பயன்படுத்துவதுடன் உறவினர்கள், நண்பர்களுக்கும் தெரியப்படுத்திட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். உணவு திருவிழாவில் கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரியகருப்பன் பேசும்போது, தமிழகம் முழுவதும் முப்பத்தி ஏழாயிரம் ரேஷன் கடைகள் மூலம் உணவுப் பொருட்கள் விநியோகம் செய்யப்படுகின்றன. நியாய விலைக் கடைகள் விற்பனையாளர்கள் மற்றும் எடையாளர்களின் பணியை ஊக்குவிக்கும் வகையில் சிறப்பாக செயல்பட்ட விற்பனையாளர்கள் மற்றும் எடையாளர்களுக்கு பரிசுகள் வழங்கப்படுகிறது. பொது விநியோக திட்டத்தை பொறுத்தவரை இந்தியாவிலேயே தமிழ்நாடுதான் சிறப்பான சேவை செய்து வருகிறது. தமிழ்நாட்டை போல் மற்ற மாநிலங்களிலும் பொது விநியோக திட்டத்தை செயல்படுத்திட மாண்புமிகு உச்சநீதிமன்றம் அறிவுறுத்தியுள்ளது என்றார். அண்ட் மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.